வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே நம்ம வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபம் ராசியில் பிறந்த அற்புதமான நண்பர்களுக்கான ஒரு பதிவு. ஆமாம், ரிஷபராசிக்காரர்கள் நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் பார்த்துருக்கோம். உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள், ஒரு பிராண்ட் அவங்க. ரிஷபராசிக்காரங்கனாவே பிராண்டு தான். அவங்க பிராண்டை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள், தனித்துவமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், எதிலுமே சிறந்ததை விரும்பக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்கள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கால் வைக்கும் இடமெல்லாம் இனியும் கலக்கம் ஏன்? அதாவது முன்ன இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆனாலும் இந்த கிடைச்ச சில முன்னேற்றத்தை, சில வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தி ஆரம்ப கட்டமாக இதை பயன்படுத்தி முன்னேறதுக்கான வேலைகளை பார்க்கறத விட்டுட்டு இந்த நேரத்திலும் சில கலக்கங்கள் ஏன் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி ஐயா ஆஃபர்லேயே இருக்குது. எல்லாருமே இப்போ இதை தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க வாட்ஸ்அப்பில். அந்த இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆன்மீக பொருளுக்கான அந்த ஆஃபர் இருக்கான்னு கேட்டிங்க. 5 பாக்கெட்டுக்கான ஆஃபரும் இருக்குது, 10 பாக்கெட்டுக்கான ஆஃபரும் இருக்குது. சரிங்களா? வேணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக நிலைகள் என்னென்ன பலன்களை கொடுக்குதுன்றத இப்போ பார்ப்போம். செப்டம்பர் மாதம் இந்த 13ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில செவ்வாய் பயிற்சி ஆகுறாரு. அடுத்த நாளே 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சுக்கிரன் பயிற்சி ஆகுறாரு, புதனோட சேர்றாரு. சரிங்களா? இந்த இரண்டு கிரகங்களும் லக்ஷ்மி நாராயண யோகத்தை உண்டாக்குகின்றன. செப்டம்பர் 15ஆம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த முக்கிய கிரக மாற்றங்களால் ஏற்படக்கூடிய சில தாக்கத்தை தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க போகிறாங்க. என்னென்னு கேட்டால், நம்ம போன பதிவிலேயே சொல்லியிருந்தோம், ரிஷபராசிக்காரர்கள் போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இல்லை, கண்டிப்பாக ஒரு சில நல்லது நடந்திருக்கும், ஒரு சில வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு சில நல்லது நடந்திருக்கும், கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த நல்லதை தாண்டி இப்போ பயணிக்கக்கூடிய காலமாக இருக்கிறப்ப இழுப்பறியான சில விஷயங்கள் இப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு. ஆமாவா? இப்போ பாருங்க, ஒரு சில நல்லது கிடைச்சது, அது கைக்கு கிடைச்சது வாய் கெட்டாத மாதிரி இப்போ சில இழுப்பறிகள் ஏற்பட்டிருக்கும், காலதாமதம் ஏற்பட்டிருக்கும், தடைகள் ஏற்பட்டிருக்கும். இதனால் இப்போ நல்ல ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்க எப்பாடா இப்போதாப்பா ஓரளவுக்கு நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் மாறுதுன்னு நினைக்கிறப்ப அந்த இழுப்பறியான ஒரு விஷயம் தள்ளி தள்ளி போகிறது. இப்போ இது வந்து இவர்களுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் ரிஷபராசிக்காரங்க நம்ம வாட்ஸ்அப்பில் கேட்டது என்னன்னா இதுதான், ஐயா நீங்கள் போன சில பதிவுகளில் சொன்ன மாதிரி சில நல்லதும் நடந்தது, ஆனால் முழுமையாக இனிமேல் எதிர்பார்த்த மாதிரி நிலைமை இன்னும் மாறல, ஒரு இழுப்பறி இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறத நான் கேட்டிருந்தேன். ஆமாம், இந்த இந்த நேரத்தில் இந்த கலக்கத்தை எப்படி நம்ம தவிர்த்து விட்டு இந்த காலகட்டத்தை நமக்கேற்ற மாதிரி சாதகமாக மாற்றிக்கணுன்றதான் இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். அந்தந்த காலகட்டத்திற்கு தேவையான சில தகவல்களை கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு நபர்கள் மூலமாக, ஏதோ ஒரு சூழ்நிலை மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பிடுவார். ஏன்னா இறைவனுடைய அருளை பெற்றவர்கள் தான் நீங்கள் எல்லாருமே. நீங்கள், நான் எல்லாருமே இறைவனுடைய அருள் நமக்கு நிறைய இருக்குன்றனால தான் இந்த தேடல் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது. இந்த தேடல் இருப்பதால தான் நல்லதை தேடி தேடி கேட்குறோம், பார்க்குறோம், செய்கிறோம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த இழுப்பறியான விஷயத்தை நம்ம முதல்ல எப்படிங்க தவிர்க்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, மனதில் ஏற்பட்ட கலக்கமும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இன்னொரு பக்கம் குலதெய்வ வழிபாடு பரிகாரம் ரீதியாக பார்த்தா ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டம் குடும்பத்தோடு நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதற்கான ஒரு நேரம். அதே போல் அதாவது பாருங்கள், நல்லா பிரம்மாண்டமாக வாழணும்னு நினைக்கிறீங்க, நல்ல ஒரு உற்சாகமாக பிரகாசமான லைஃப் நமக்குன்னு இருக்கணும், எந்த பொருள் எடுத்தாலும் அதில் ஒரு பிராண்டாக தான் நம்ம வாங்கணும், யூஸ் பண்ணணும்னு இவ்வளோ விஷயம் பார்க்குற ரிஷபராசிக்காரங்க உடல் நலனில் கவனத்தை செலுத்தாமல் விட்டுறாங்க. ஆமாம், உடலை பேணி காப்பதில் கவனத்தை செலுத்தாமல் இருப்பது இவர்களுக்கு ஒரு பெரிய மைனஸாகவே இருந்துட்டு. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த உடல் ரீதியாக சில ப்ராப்ளம் வர்றதை இப்போ பார்த்துட்ருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. இந்த அலர்ஜி சம்மந்தமாக அடிக்கடி பார்த்திங்கன்னா அந்த மருத்துவ செலவு, அது மட்டும் இல்லாமல் தூக்கமின்மை. ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்கள், அதாவது எப்படி கண்களில் சோகமாக இருக்கும்போதும் கண்ணீர் வரும், ஆனந்தமாக இருக்கும்போதும் கண்ணீர் வரும். சோகமாக இருக்கும்போது கவலையில் வரக்கூடிய கண்ணீர், ஆனந்தம் ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய டைமில் வரக்கூடிய கண்ணீர் பார்த்திங்கன்னா ஆனந்த கண்ணீர். இப்படி ஒரு கண்களில் கூட பாருங்கள், அந்த கண்ணீரில் கூட சில வேறுபாடுகள் இருக்குது. அதே போல் ரிஷபராசிக்காரங்க அப்போ சில வருடங்களாக இதற்கு முன்னாடி ரொம்ப கவலையில் தூக்கம் இல்லாமல் இருந்தீங்க. இன்னைக்கு சில விஷயங்கள் கையில் கிடைச்சும் அதை சரியாக முடிக்கணுன்ற பதட்டத்தில் தூக்கம் இல்லாமல் இருக்கீங்க. ஆக மொத்தம் இப்போவும் அந்த தூக்கமின்மை என்பது உங்களை விடவே இல்லை, உங்களை அது ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. நீங்களும் அதனால் அஃபெக்ட் ஆகிட்டு தான் இருக்கீங்க. 40 வயதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 40 வயதை கடந்தவர்கள் ரிஷபராசிக்காரங்க 6 மாதத்திற்கு ஒரு முறையாவதும் உங்கள் உடம்பை ஃபுல்லாக செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா நான் இந்த இடத்துலையும் அந்த ஆரோக்கியம் ரீதியாக தான் நான் முன்னாடியே சொல்கிறேன். அதே போல் புதிய முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுயஜாதகப்படி பொதுவான பலன்கள் படி பார்த்தா கண்டிப்பாக புதிய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகம் என்ன சொல்லுது, என்ன அமைப்பில் இப்போ இருக்குது அப்படின்றத ஒரு வாட்டி பார்த்துட்டு பெரிய முயற்சிகளை எடுப்பதில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு பக்கம் பார்த்தா குரு பகவானுடைய பார்வை 10ஆம் இடத்தில் இருப்பதால் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு இது தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குருவுடைய பார்வை, குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் தான் மிக சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குரு பகவானுடைய பார்வை 10ஆம் இடத்தில் இருப்பது தான் இந்த நேரத்தில் அந்த தொழில் வேலைக்கான விஷயங்கள் எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக யோசிப்பீங்க. ஐயா, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்க லைஃப்லேயே எப்பவுமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, வேலை தொழில்னு வந்துட்டால் உங்களுடைய சிந்தனைகள் தான் பெரும்பாலும் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் மற்றவங்க ஐடியாவை கேட்கலாம், மற்றவங்கள்ட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம், ஆனால் இறுதி முடிவு உங்களுடைய முடிவாக தான் இருக்கணும். ஏன் தெரியுமா? உங்கள் லைஃப்பை நீங்கள் நினச்ச அந்த ட்ரீம் லைஃப்பை அமைச்சுக்கிறதுல நீங்கள் ரொம்ப கண்ணுங்கருத்தமாக இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் அலட்சியமாலாம் இருந்துட மாட்டீங்க. அதுதான் ரிஷபராசிக்காரங்க, ரொம்ப உஷாரானவங்க. ஆனால் அவ்வளோ உஷாராக இருக்கிற உங்களையும் சில நபர்கள் ஏமாற்றம் அப்படின்ற வலைக்குள்ளே கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது சிக்க வச்சுருப்பாங்க. இதனால தான் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்து மேலே ரிஷபராசிக்காரங்க யாரையுமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் நம்பவே மாட்டாங்க. இந்த காலகட்டம் குறிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதற்கான அமைப்பும் இருக்குது. சரிங்களா? வீடு புதுப்பிப்பது, அதே போல் வீடு நிலம் வாங்குறது சம்பந்தமான சில விஷயங்கள், இதில் எல்லாமே பத்திரங்கள் சரிபார்ப்பதில் ரொம்ப கவனம் தேவை இந்த நேரத்தில். சரிங்களா? கண்ணை மூடிட்டு அவசரப்பட்டு எந்த விஷயங்களும் பெரிய பெரிய விஷயங்களில் நீங்கள் கையெழுத்து போடுறது, வாங்குறது, விற்கிறது, இதில் எல்லாமே பத்திரங்கள் சரிபார்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டம். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த சில நபர்கள் இந்த நேரத்தில், அது சொந்த பந்தமாகவும் இருக்கலாம், நண்பர்களாகவும் இருக்கலாம், தொலைதூரத்தில் இருந்த உங்கள் தூரத்தில் இருந்த உங்கள் உறவினர்களாகவும் இருக்கலாம், தேடி வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ரிஷபராசிக்காரங்க உங்களை சுற்றி ரொம்ப நாளாக உங்ககிட்ட இருந்து அவாய்ட் பண்ணி கொஞ்சம் ஓரமாக இருந்தவங்க இப்போ ட்ரை பண்ணுவாங்க, உங்ககிட்ட பேசணும்னு நினைப்பாங்க, உங்ககிட்ட வந்து பழகணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? ஆனால் அது நடக்குமான்னு கேட்டால் அது நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க எப்போவுமே அவங்க லைஃப்பில் ஒரு லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுவாங்க. என்னென்னா, பார்ப்பாங்க, ஒருத்தரை பார்ப்பாங்க, சரி இவங்களை சொல்லி திருத்த முடியும்னு நினைப்பாங்க, சரி இவங்களை அனுபவத்தால் அவங்களே திருந்திருவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இவர்களை ஒன்றுமே பண்ண முடியாது, இவங்க எதுக்குமே சரி வர மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டா அவங்ககிட்ட இருந்து ஈஸியாக விலகிடுவாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க என்ன வந்து பேசினாலும் மனசு வந்து உங்களுக்கு இடம் தராது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஒரு வாட்டி ஒரு விஷயத்தை ஒரு தீர்ப்பை எழுதிட்டா அதை திருப்பியெல்லாம் மாற்றி எழுத மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களிடம் இந்த முறை வந்து தேடி வந்து பேச வராங்கன்னா சரியான நபர்களா அப்படின்னு, சரியான நபர்களா அல்லது தவறான நபர்களான்றது ஏற்கனவே நீங்கள் உங்களுக்கு தெரியும். உங்களை சுற்றி இருப்பவர்களை பற்றி நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க ஒரு காலகட்டத்தில் எதுவும் தெரியாமல் வெகுளியாக இருந்திருக்கலாம். ஆனால் இவங்க ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் என்னன்றது எல்லாமே இந்த சூழ்நிலைகள் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கும். அதனால் தெரியும் இவங்களுக்கு யார் எப்படி எதுக்காக பேசுகிறாங்க என்ன அப்படின்றது எல்லாம் என்ன ஏதுன்றதெல்லாம் தெரியும். அப்போ தேடி வந்து பேசுகிறாங்கன்னா சரியான உறவுகள், ஏதோ சூழ்நிலையால் இவ்வளோ நாள் பேசாமல் இருந்துட்டாங்க அப்படின்னா பேசலாம், பழகலாம். பட் ஆனால் இவங்கெல்லாம் சரியில்லாத நபர்கள், இவங்க கிட்டலாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்குன்னு இவங்களே ஒரு பட்டியல் வச்சுருப்பாங்க இவங்க லைஃப்பில். அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க யாராவது வந்தால் திரும்ப நம்ம விலகி போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் வார்த்தைகளில் கவனம் தேவை. உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டோ எந்த வார்த்தைகளோ யாரிடமும் விட்டுவிடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளும் விட்டுறக்கூடாது. சரிங்களா? கவனம் தேவை வார்த்தைகளில். அதே போல் துர்க்கை அம்மன் வழிபாடு, இந்த காலகட்டம் துர்க்கை அம்மன் வழிபாடு மனதார வழிபாடு செய்வது பெரிய சந்தோஷத்தையும் பெரிய தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாய்ப்புகளை அழகாக உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். சரிங்களா? இப்போ நம்ம பெரும்பாலும் நம்ம எதிர்பார்க்கறது எல்லாமே என்னன்னா, ஐயா கடவுள் கொடுக்கக்கூடிய எதிர்காலத்திற்கான நல்லது என்னன்னா இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தான். இங்கே நிறைய பேர் வாய்ப்புகளை தானே உருவாக்கிட்டுலாம் இருக்காங்க. இப்போ என்னன்னா நிறைய பேர் வந்து இப்போ எதிர்பார்த்துட்டுலாம் உட்காந்துட்டு இருக்கிறது இல்லை, அதுவாக மாறும்லாம் யாரும் உட்காந்துட்டு இருக்கிறது இல்லை. ஏன்னா நேரம் காலம் இப்படின்றதுக்குள்ளே போயிடுது. ஆமாவா? இப்போ தான் 2024 டிசம்பர் மாதம் 2025 இப்படி தாங்க இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்த மாதிரி இப்போ தான் ஞாபகம் இருக்குது. அதுக்குள்ளே ஆச்சு, 9வது மாதம் வந்துருச்சு, வரப்போகுது. இந்த வருடமும் முடிய போகுது. இன்னும் 2 மாதத்தில், இன்னும் 2-3 மாதத்தில் 2025 முடிஞ்சிடும். 2026 அடியெடுத்து வைப்போம். அப்போ பாருங்கள் எவ்வளவு வேகமாக நாட்கள் கடந்து போயிட்டுருக்கு, எவ்வளவு வேகமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றத. அப்போ இவ்வளவு வேகத்துக்கு இணையாக நம்ம ஓடுனா தானே நம்ம அந்த இலக்கை அடைய முடியும். சொல்லுங்கள் பார்ப்போம். குழந்தைங்க உங்கள் வீட்டில எல்லாம் இருக்காங்கன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் வளர்ந்துருவாங்க. ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும் டக்கு டக்கு டக்குன்னு தோளுக்கு மேலே வளர்ந்துருவாங்க. அவர்களுக்கான எல்லா விஷயத்தையும் தயார் பண்ணி ரெடியாக வச்சிருக்க வேண்டியது பெற்றோர்களுடைய ஒரு கடமையாக தான் இருக்குது இன்னை வரைக்கும். ஆனால் இங்கே நம்ம முன்னேறி நின்று சம்பாரித்து 4 காசு கையில் பிடிக்கிறதுக்குள்ளே எவ்வளவு சோதனைகள், எவ்வளோ விஷயத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. வேலை விஷயத்தில், தனிப்பட்ட வாழ்க்கை விஷயத்தில், சொந்த பந்தங்கள் விஷயத்தில், உடல் ரீதியான பிரச்சனைகளில், மன ரீதியான பிரச்சனைகளில், அப்பா, பண ரீதியான பிரச்சனை, இவ்வளவு விஷயத்தையும் ஒரு மனுஷன் ஹேண்டில் பண்ணி அந்த சக்ஸஸை அடைஞ்சு தன்னுடைய குடும்பத்திற்கான எதிர்காலத்தை உருவாக்குற அந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு சாதனை தான் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதம் நல்ல ஒரு மாதமாக இப்போவே உங்கள் மைண்ட் செட்டில் செட் பண்ணிக்கோங்க. ஆமாம், இந்த செப்டம்பர் மாதம் நிறைய எனக்கு நல்லது கிடைக்கும்பா, நிறைய எனக்கு நல்லது நடக்கும்பா, நான் அதுக்கு தயாராக இருக்கிறேன்பா. நீங்களே உங்கள் மைண்டை ஒரு செட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போவே. நீங்கள் பாட்டுக்கும் அது இதுன்னு மைண்டை போட்டுட்டு அவ்வளோதான், நீ என் லைஃப் இப்படி தான், இந்த மாதம் மட்டும் என்னத்தை மாறிடும், இந்த மாதமும் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு சொல்லுவாங்க, ஒன்றும் நடக்க போகிறதில்லன்னு நீங்களே இந்த பிரபஞ்சத்திற்கு எதையும் உணர்த்தாதீங்க. இந்த கஷ்டம்தான் எனக்கு வேணும்னு சொல்லி மனதளவில் நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்தை தான் திரும்ப திரும்ப லைஃப்பில் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் இந்த வரக்கூடிய செப்டம்பர் மாதம் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இனி இந்த நேரத்திலையும் அந்த கலக்கம்ன்றது உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த ரிஷபராசிக்காரர்ல பலரும் பார்த்தீங்கன்னா ஒதுங்கி ஒதுங்கி போவாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். நமக்கு எதுக்குப்பா, நம்ம என்னத்துக்குப்பா பண்ணிட்டு, நம்மளுக்கு இப்போ இருக்கிறதே போதும்பா, இந்த மாதிரிலாம் நினச்சி நினச்சி தான் தனக்கான மிகப்பெரிய எதிர்காலத்தில் கால் வைக்கவே யோசிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த கலக்கங்களும் அந்த யோசனைகளும் உங்களை அடுத்த கட்டம் போக விடாமல் தடுக்குதுன்னா அதை தான் முதல்ல உங்ககிட்ட இருந்து தூக்கி எறியணும். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் இனி மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க, மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கேட்டிருந்தோம், இந்த அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே யார் யாரெல்லாங்க எந்திரிக்கிங்கன்னு கேட்டால் எக்கச்சக்கமான கமெண்ட்டை நான் பார்த்துட்டேன். நானும் சரி எத்தனை பேர் சொல்கிறாங்கன்னு பார்க்கலான்னு நான் கேட்டேன். ஆனால் இவ்வளோ கமெண்ட் வரும் நான் எதிர்பார்க்கல. அவ்வளோ பேருக்கும் அந்த விஷயம் கனெக்ட் ஆகிட்டு இருக்கு. அப்போ பாருங்கள், நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த சக்தி வாய்ந்த நேரத்தில் உங்களுக்கான சில அறிகுறிகள், வெற்றிக்கான அறிகுறிகள் தென்பட்டு தான் இருக்குது. அதை நம்ம கவனிக்காமல் போயிட்டுருக்கோம். ஐயா, நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம வெற்றிக்கான சில விஷயங்கள் காத்துட்ருக்கோம். வாய்ப்புகள் நம்ம கண்ணு முன்னாடியே இருந்திருக்கும், நமக்கு தெரிஞ்சிருக்காது. அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம், யோசிச்சிருக்க மாட்டோம், கடந்து போயிருப்போம், தவிர்த்துட்டு போயிருப்போம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரியும் நமக்கான விஷயம் நம்ம பக்கத்திலே இருந்திருக்கு, நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோமே, இவ்வளோ நேரத்தை வீணாக்கிட்டமேன்னு ஃபீல் பண்ணவங்களாம் இங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த தவறை நம்ம இனிமேல் செய்யக்கூடாது. ஆகவே நீங்கள் பிரபஞ்சத்தின் அந்த ஈர்ப்பு விதியில் கனெக்ட் ஆயிட்டீங்க, நல்லா பாசிட்டிவாக மாறிட்டீங்க, நீங்களே உங்கள் எதிர்காலத்தை எழுத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாவே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அது அப்படியே ஃபேவரபுளாக உண்மையிலுமே மாறும். சரிங்களா? இங்கே எல்லாருடைய சுயஜாதகமும் உங்கள் வாழ்க்கை என்னன்றதை உங்களுடைய ஜாதகங்கள் சொல்லும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி மட்டும் என்னன்னா, அந்த நம்மளுடைய சுயஜாதகத்தில் இல்லாத சில நல்ல அமைப்பை கூட முயற்சி பண்ணி கொண்டு வரதுக்கான ஒரு வழிதான். சரிங்களா?
எந்த விஷயமா இருந்தாலும் அளவோடு நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரதுல எந்த தவறுமே கிடையாது. இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இந்த பதிவு மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். எந்த விஷயத்துக்கும் நன்றியை சொல்லி பழகுங்க. அந்த நன்றி மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.